ஹா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம பார்க்க போகிறது திரு அண்ணாமலையார் திருவண்ணாமலை கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்காக நம்ம ஊர்லேருந்து கிளம்பி திரு அண்ணாமலையார் தரிசிக்க திருவண்ணாமலைக்கு பஸ்ஸில் டிஎன்எஸ்டிசி பஸ்ஸில் வந்து இறங்கியிருக்கோம். இறங்கி நம்ம ரூம் போட்டு தங்கிட்டு காலையில் முதல் தரிசனம் பார்க்கணுங்கிற ஒரு ஆசை, அதாவது அதிகாலை தரிசனம், ஸோ பிரம்ம முகூர்த்த தரிசனம் கூட சொல்லலாம், அதை பார்க்கணும் தான் வந்திருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நான் போடுற எஃபர்ட் உங்களும் சேரும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா காலையில் அதிகாலையில் எழுந்திரிச்சி அண்ணாமலையார் தரிசிக்க நாலரை மணிக்கு கோயிலில் வந்து இறங்கிட்டோம். ஸோ ரெடியாகி வந்து நிற்கிறோம். லைட்டாக சாரல் விழுந்துகிட்ருக்கு. ஸோ அந்த சாரல்லையும் பார்த்தீங்கன்னா அதிகாலையில் எவ்வளவு மக்கள் நிற்கிறாங்கங்கிறது நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஸோ இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அஞ்சரை மணிக்கு நட திறப்பாங்க. ஸோ அண்ணாமலையார் தரிசிக்க வந்து பல நேரங்கள் இருந்தாலும் காலையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தரிசிக்கிறது எந்த ஒரு கோயிலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும் சரி, பிரம்ம முகூர்த்தத்தில் தரிசிக்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். ஸோ இதில் ஒரு சிறப்பு என்னென்னா, காலையில் பார்த்தீங்கன்னா கோ பூஜை டெய்லி நடக்குது. ஸோ ஒரு ஒரு கோமாதா வச்சு காலையில் பூஜையை பண்ணி ஸோ அதுக்கப்புறம் தான் அண்ணாமலையாரே உள்ளே கொண்டு போகிறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்ததாகவும் சரி, அதே சமயம் ஒரு சிறப்பு ஒரு பலன் கொடுக்கக்கூடியதாகவும் இருக்குதுன்னு சொல்லி நம்ம அதை வேண்டும், அந்த தரிசனம் வேண்டும் சொல்லி தான் இன்றைக்கி காலையிலே கிளம்பி வந்திருக்கோம். ஸோ மழையும் பொருட்படுத்தாமல் நிறைய பேர் இருக்காங்க, நம்மளும் அதை நம்பி தான் வந்திருக்கோம். இன்றைக்கி எப்படியாவது அந்த தரிசனம் அடைஞ்சிடணும், அந்த பிறவி பலனை அடைஞ்சிடணும்னு சொல்லி தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ அது நமக்கு கிடச்சிது, அது ஒரு சிற சிறப்பு வாய்ந்தது. அதை நம்மளால் வீடியோ ஷூட் பண்ண முடியல கோயிலுக்குள்ளே இருக்கிறதுனால. இந்த கோயில் பிரகாரம் அண்ணாமலையாரோட அடிவாரத்திலிருந்து அவரோட மலையாக இருக்கிறதுனால இந்த அக்னி தீர்த்தத்தில் நம்ம வந்து சுற்றி ஒரு பிரகாரத்தை ஒரு ஷூட் பண்ணியிருக்கோம், வீடியோ ஷூட் பண்ணியிருக்கோம். இது நிறைய வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருந்தாலும் இந்த அதிகாலை நேரத்தில் அண்ணாமலையோட அழகாக இருக்கான்னு சொல்லி நீங்கள் பார்க்குறது தான் இந்த ஒரு சின்ன ஒரு சிந்தனை, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ நம்ம பார்த்திங்கன்னா அண்ணாமலையாரை தரிசிச்சாச்சு. அவ்வளோ கூட்டம் இருந்தாலும் அவரோட அருளால் நமக்கு வந்து சீக்கிரமே தரிசனம் செய்ய ஒரு புண்ணியம் கிடச்சிது. உண்ணாமலை அம்மனையும் பார்க்க ஒரு தரிசனம் கிடச்சிது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா டெக்னாலஜிலாம் டெவலப் ஆகாத ஒரு காலத்தில் உள்ள ஒரு அண்ணாமலையாரோட புகைப்படம். நைன் எயிட்டி லெவனில் ஒரு அண்ணாமலையாரோட கோயிலோட தரிசனம் இப்போ வந்து நல்லா ஒரு டெவலப் ஆகிருக்கு. இந்த அண்ணாமலையார் கோயில் பார்த்திங்கன்னா வடக்கில் வந்து கேதார்நாத் இருக்குது, இங்கே கீழே ராமேஸ்வரம் இருக்குது. எல்லாமே ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு சிவன் கோயில். ஒவ்வொரு சிவன் கோயிலும் ஒவ்வொரு வகையான ஒரு பலனை தரக்கூடியது. இதில் திருவண்ணாமலை பார்த்திங்கன்னா அக்னி தீர்த்தம் கூட சொல்லலாம். மலையாக இருக்கக்கூடிய ஒரு அண்ணாமலையார். ஸோ அவரை பார்க்க தான் நம்ம வந்திருக்கோம். அவரை எப்படி தரிசிக்கணும், எப்படி கிரிவலம் போகணுங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு கிளம்புங்க. ரெண்டாவது நேராக வந்து அண்ணாமலையை தரிசிச்சுட்டு வெளியில் வந்தீங்கன்னா பூதநாராயணர்னு ஒருத்தர் இருப்பார், ஒரு கோயில் இருக்கும். ஸோ அவர்கிட்டையும் அனுமதி வாங்கிக்கிட்டு மூணாவது பார்த்திங்கன்னா இரட்டை பிள்ளையார் அனுமதி. இரட்டை பிள்ளையாருங்கிற கோயில் அது பக்கத்துலேயே இருக்குது. ஸோ அவர்கிட்டையும் போய் தரிசனம் வாங்கிட்டு இந்த மாதிரி கிரிவலம் போகிறேன், எனக்கு அதுக்குள்ள பலனை கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு உங்கள் கிரிவலத்தை ஆரம்பிக்கலாம். இந்த கிரிவலம் பார்த்திங்கன்னா மொத்தம் பதினாலு கிலோமீட்டர். ஸோ அண்ணாமலையார் ராஜகோபுரத்துலேருந்து கற்பூரம் ஏற்றி மனதார வேண்டிக்கிட்டு ஸோ எனக்கு இந்த கிரிவலத்தை நல்லபடியாக முடித்து கொடுக்க ஒரு பலன் வேணும்னு சொல்லி உங்கள் கிரிவலத்தை ஆரம்பிங்க. நானும் நம்மளும் இப்படி தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ காலை நேர கிரிவலங்கிறது நல்லாவே இருக்கும். ஒவ்வொரு நாளும் கிரிவலம் போவதற்கு ஒவ்வொரு பலன் இருக்குது. நம்ம போனது பார்த்திங்கன்னா அதிகாலை நேர கிரிவலம். ஸோ இப்போ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்றைக்கு சிறப்பு, அதாவது பௌர்ணமி அன்னைக்கு போனால் ரொம்ப சிறப்பு. ஸோ உங்களுக்கு அது போக முடியலை அப்படின்னா நீங்கள் வந்து சிரமப்பட வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம். அண்ணாமலையாரை பற்றி ஒரு சிறப்பு என்னென்னா, அவர் நினச்சாலே முத்தி தரும். பட் உங்களுக்கு போக ஒரு சான்ஸ் கிடச்சிது, அவர் உங்களுக்கு அழைக்கிறாரு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக போய் வாருங்கள். உங்களுக்கு என்ன கிழமை கிடைக்குதோ ஒவ்வொரு கிழமைக்கும் ஒரு பலன் இருக்குது. ஸோ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சண்டே போனீங்கன்னா சிவலோக பதவி கிடைக்கும். நோய்கள் எல்லாமே கிளியர் ஆகி நீங்கள் வந்து பாடியெல்லாம் கிளியர் ஆகி மனசும் தெளிவாக இருக்கும். அதே திங்கக்கிழமை போனீங்கன்னா உங்களோட நீங்கள் பண்ண பாவங்கள்லாம் குறைந்து உங்களோட புண்ணிய கணக்கு மேலாகும். நீங்கள் இன்னும் ஆன்மீக சிந்தனையோடு அதிகமாக இருக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. இதே செவ்வாய்க்கிழமை போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் தீரும், வறுமை நீங்கும், உங்களை தேடி வர்ற கெட்ட பிரச்சனைகள் எல்லாமே உங்களை நினைத்து உங்களை பக்கம் வராமல் ஸோ உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு இதாக இருக்கும். அதே புதன்கிழமைகளில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி கிடைக்கக்கூடிய, ப்ளஸ் மோட்சம் கிட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா குரு பகவானோட அருள் கிடைக்கும், ஞானம் வளரும். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அது எல்லாமே என்ன சொல்லுது பார்த்திங்கன்னா ஆன்மீக சிந்தனை அதிகமாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா செல்வ வளம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை வந்து செல்வ வளம் கிடைக்கும். சனிக்கிழமை பார்த்திங்கன்னா பிறவி பிணி போகும், உங்களோட பிஸ்னஸ் எல்லாமே டெவலப் ஆகும். ஸோ எல்லாமே உங்களுக்கு கிரக தோஷம் எல்லாமே கிளியர் ஆகக்கூடிய ஒரு சான்ஸ் இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா கிரிவல பாதையில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா அஷ்டலிங்கம். அதாவது பதினாலு கிலோமீட்டர் சுற்றி வரும்போது ஒவ்வொரு ரெண்டு கிலோமீட்டர் இல்லை மூணு கிலோமீட்டர் கேப்லையும் ஒவ்வொரு லிங்கம் இருக்கும். அதாவது அஷ்டலிங்கம் எட்டு லிங்கங்கள் இருக்கும். ஸோ அந்த எட்டு லிங்கங்களும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசினருக்கு பலன் தரும். நீங்கள் கிரிவல பாதையில் அண்ணாமலையாரை தரிசிச்சுட்டு அவரோட நாமத்தை துதிச்சுக்கிட்டே செல்லும்போது இந்த அஷ்டலிங்கமும் நீங்கள் வந்து தரிசிச்சுட்டு போனீங்கன்னா ஸோ இன்னும் உங்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்திரலிங்கம், ரெண்டாவது வந்து அக்னிலிங்கம், மூணாவது வந்து யமலிங்கம், நாலாவது நிருதிலிங்கம், அஞ்சு வருணலிங்கம், ஆறு வாயுலிங்கம், ஏழு குபேரலிங்கம், எட்டு ஈசானியலிங்கம். ஸோ இப்படி ஒவ்வொரு லிங்கத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஒன்று ஒன்றா தரிசிச்சுட்டு அண்ணாமலையாரை வேண்டிக்கிட்டு கடைசியாக நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா இடுக்கு பிள்ளையார் கோயில் இருக்கும். ஸோ இந்த இடுக்கு பிள்ளையார் கோயில் பார்த்தீங்கன்னா நம்மளோட வேண்டுதல்லாம் நிறைவேறி நம்ம பாவங்கள்லாம் தீரும்னு சொல்லி இந்த இடுக்கு பிள்ளையாரில் உள்ளே போயிட்டு வெளியே வர்றது தான் பெரிய விஷயமா இருக்கும். கொஞ்சம் பெரிய உருவங்கள் வர்றது கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நம்மளை நல்லா உருகி வேண்டிக்கிட்டு இந்த இடுக்கு பிள்ளையார் சாமியை வேண்டிக்கிட்டு இந்த கோயிலிருந்து வெளியே வர்றது இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த திருவண்ணாமலைக்கு நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முக்கியமான ஊரிலேருந்து ட்ரெயின் வசதி இருக்குது. இது போக தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலேருந்தும் பஸ் வசதி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. முக்கியமாக பௌர்ணமி நாளில், விசேஷ நாளில் சிறப்பு பஸ் அதிகமாக இயக்கப்படுகிறது. எல்லா இடத்துலேருந்தும் எல்லா ஊர்லேருந்தும் கனெக்ஷன் பஸ்ஸு திருவண்ணாமலைக்கு இருக்குது. ஸோ எல்லோரும் ஸோ எல்லோரும் ஒரு திருப்பு வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அடுத்த திருப்பு நீங்கள் வரணும்னு யோசிக்கவே வேண்டாம். அது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து இந்த மலையோட காந்த சக்தி வந்து உங்களை வந்து இந்த மலைக்கு ஸோ எங்கே இருந்தாலும் அழைச்சிட்டு வந்துடும். இது என்னோட தனிப்பட்ட அனுபவம். இதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு அனுபவம் இருக்குது. ஸோ இதே மாதிரி பயனுள்ள தகவல் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாய.